வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஒரு மாதிரி ஆட்சி மீண்டும் அமைக்கக்கூடிய நிலை வந்தாலும் பல்லில்லாத அதிகாரம் இல்லாத பிரதமராக போகிறோம். அப்படி ஒரு ஆட்சி பாஜக ஆட்சி அல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியாக இது அமைகிறது. ஆகவே இது கடந்த பத்து ஆண்டுகளில் செய்த எந்த எதேச்சதிகார நடவடிக்கையும் செய்ய முடியாதுங்கிற பார்வை, விமர்சனங்கள், கட்டுரைகள், நடுப்பக்க செய்திகளாக வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த நிலையில் ரொம்ப முக்கியமான, இதுதான் முக்கியமான கிளைமேக்ஸ், முக்கியமான காட்சி அப்படின்னு சொல்கிற மாதிரி அதிகார பகிர்வு, எங்களுக்கு எவ்வளவு சீட்டு தருவ அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல, என்னென்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ் எங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதுல நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் என்னென்ன கேட்குறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் வந்து வந்திருக்கு. இதில் ஆனந்த் சீனிவாசன் நேற்று பேட்டி எடுக்கும்போதே ஆனந்த் சீனிவாசன் சொன்னார், ஸ்பீக்கர் கேட்குறாரு, சந்திரபாபு நாயுடு வந்து மக்களவை சபாநாயகர் இதை கேட்குறாரு அப்படின்னு இருக்காங்க. இது முக்கியமான விஷயம். ஒரு சபாநாயகராக பிஜேபி அல்லாத ஒருவர் நாடாளுமன்றத்தில் அமர்வது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நாடாளுமன்றத்தில் அனுமதி பெறாமல், நாடாளுமன்றத்தில் ஒரு விஷயத்தை வைத்து விவாதிக்காமல் தான் இந்த பத்து ஆண்டுகளில் அவர்கள் பல்வேறு விதமான அடக்குமுறை சட்டங்களை, திட்டங்களை செயல்முறையாக கொண்டு வந்தார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில் மக்களவை சபாநாயகராக பாஜக அல்லாத, இந்தி பேசாத, குஜராத்தி அல்லாத, நாக்பூர் தொடர்பு இல்லாத தென்னிந்தியாவை சேர்ந்த ஒருவர் வருவது, அதுவும் ஒரு ஸ்ட்ராங் லீடர், தமிழ்நாட்டில் இரண்டு திராவிட கட்சிகளுடன் நெருக்கமாக இருந்த சந்திரபாபு நாயுடு போன்றவர் வருவதுங்கிறதே இந்துத்துவத்திற்கு, பாஜகவிற்கு ஒரு நல்ல சம்பவம், நல்ல லெசன். ஸோ அவர் அந்த பதவியை கேட்டிருக்கிறாரு. நம்முடைய ஆசையும் அவர் இங்கே வரணுங்கிறது தான். வந்தால் தான் ஓரளவாவது நம்ம நாடாளுமன்றத்தில் இந்த பாஜகவினுடைய அடக்குமுறை சட்டங்களிலிருந்து விடுபட முடியும். சரி, அடுத்து ரயில்வே. ரயில்வே கேட்குறாங்க. ரயில்வே வந்து நீங்கள் இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் ரயில்வே திட்டங்கள், புது புது ரயில்வே அறிமுகம், நல்லா கவனித்து பாருங்கள். தமிழ்நாடு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ரயில்வே என்பது ஆசியாவிலேயே இந்திய ரயில்வே என்பது அந்த அளவுக்கு புகழ்பெற்றது. மிக நீண்ட நெடிய பாதையை கொண்டது, பயணத்தை கொண்டது. எளியவர்களும் ஏழைகளும் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவே ஏழைகளின் விமானம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த ட்ரெயின் முழுக்க முழுக்க அடித்தட்டு மக்களுக்காக, விவசாயிகளுக்காக, நெசவாளர்களுக்காக, அவர்கள் குறைந்த கட்டணத்தில் பயணம் செய்யணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் அந்த ரயில்வே. அந்த ரயில்வேக்குன்னு ஒரு பட்ஜெட் வச்சு அதை தனியாக பராமரித்த வரலாறு ஒரு காலத்தில் இந்தியாவுக்கு இருந்தது. ஆனால் இந்தியாவில் ரயில்வே பட்ஜெட்டே எடுத்து அதை பொது பட்ஜெட்டில் போட்டு ரயில்வேக்கான திட்டங்கள் எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளோ போகுதுங்கிற அந்த விவரத்தை கூட சரியாக தெரியாமல் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது தமிழ்நாடு தான். மீட்டர் கேஜ், பிராட் கேஜிலேருந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே வருவதில்லை அப்படிங்கிற அளவுக்கு குறைச்சி ஏசி பெட்டிகளை அதிகரித்து, சாதாரண கட்டணங்களை உள்ள பெட்டிகளை குறைத்து, புதுசு புதுசாக வந்தே பாரத், தேஜஸ்ன்னு தமிழ்நாட்டுக்குள்ள வடமொழி சமஸ்கிருத பேரில் விட்டு, அதில் சர்வெண்ட்டுங்கிற பேரில் தமிழ் தெரியாத ஆட்களை உள்ளே விட்டு, எல்லாவற்றிலும் ரொம்ப மோசமான ஒரு பண்பாட்டு படையெடுப்பு, பொருளாதார சூறையாடல்னு நடந்தது ரயில்வே துறையில்தான். ரயில்வே மினிஸ்டர் யாருன்னு நம்ம கடைசி வரையும் தெரியாது. மிகப்பெரிய கோர விபத்து நடந்தப்போ அவர் வந்து நின்னப்போ தான் நீங்கள் ரயில்வே மினிஸ்டரான்னு தெரியும். ஏன்னா பெரும்பாலும் பிரதமர் அவர்கள் கொடி அமைச்சு சின்ன ஊட்டியில் இருந்தாலும் சரி, உளுந்தூர்பேட்டையாக இருந்தாலும் ஒரு புதுசாக ஒரு ட்ரெயினை திறந்து வைக்கிறேன்னு வெள்ளைக்கொடி காட்டக்கூடிய நிலை நடந்தது. ஸோ இவ்வளவு மோசமான பின்னடைவை சந்தித்த இந்தியாவின் பெருமைமிகு அடையாளமான ரயில்வே இப்போது நிதிஷ் கையில் செல்ல இருக்கிறது. நிதிஷ் கையில் செல்ல வேண்டும். அதற்கான அடம் ரொம்ப இதாக இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு பீகாரியான அவர் வந்து ரயில்வே விட்டு தர மாட்டார். பிஜேபியும் இதை கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். வேறு சில விஷயங்களுக்கு அடம்பிடிப்பாங்க, இதில் அவங்க கை வைக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த இது ரொம்ப முக்கியமான துறை இந்தியாவின் ரயில்வே. அதை நிதிஷ் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சட்டம், நிதி, தகவல் தொழில்நுட்பம், உள்துறை, விவசாயம், வெளியுறவுத்துறை. எது எது? சட்டம், நிதி, நிதி நிதியமைச்சர், தகவல் தொழில்நுட்பம், உள்துறை, விவசாயம், வெளியுறவுத்துறை. இந்த துறைகளையும் நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் இதில் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் நமக்கு டெல்லியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாக வெளியுறவுத்துறை ஜெய்சங்கரை மாற்ற மாட்டாங்க ஜீவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை எனக்கு ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. பிஜேபி வந்து இப்போ உங்க கேட்ட எல்லா துறையும் அவங்களுக்கு விருப்பம் இல்லை. நான் சந்திரபாபு நாயுடு கையிலும் நிதிஷ்க்கு போகிறதுல அவங்களுக்கு விருப்பமே கிடையாது. அதிலும் வெளியுறவுத்துறையை எப்படியாவது வச்சுக்குவாங்க, வெளியுறவுத்துறை ஜெய்சங்கர் தான் அப்படிங்கிற மாதிரி தகவலை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பேரம், அவங்க என்ன அழுத்தம் கொடுக்குறாங்க குறித்து மேபி மாறலாம். இப்போ வரையும் வெளியுறவுத்துறை ஜெய்சங்கர் இருக்கட்டும், அவர் கொஞ்சம் ஃபாரின் விஷயத்தை டிப்ளமேட்டிக்காக பண்ணுவாருன்னு நிதிஷ் நாயுடுட்டியே கொஞ்சம் காம்ப்ரமைஸாக அது பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் வருது. சரி, இப்போ நம்ம அடுத்தது போவோம். சபாநாயகரை பற்றி பேசிட்டோமா, ரயில்வே துறையை பற்றி பேசிட்டோமா, சட்டத்துறை, நிதித்துறை, தகவல் தொழில்நுட்பம், உள்துறை, விவசாயம், இது எல்லாமே இப்போ கூட்டணி கட்சிகளுக்கு தான் வேணுங்கிறது கேட்குறாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய நிர்வாகத்தை தீர்மானிக்கின்ற முக்கியமான துறைகள் இவையெல்லாம். அதுலேயும் முக்கியமாக உள்துறை பேசுவோமா? உள்துறை யாரு? உள்துறை அமைச்சர் அமித்ஷா. சிஏஏ சட்டம் கண்டிப்பாக வரும், கல்கத்தாவில் போராட்டம் நடந்தாலும் வரும், அசாமில் எதிர்ப்பு தெரிவித்தாலும் வரும். சிஏஏ சட்டம் வந்துருச்சு, அதன் அடிப்படையில் குடியுரிமை பலருக்கு கொடுத்துட்டோம், பல முஸ்லீம்களுக்கு குடியுரிமை பறிச்சிருவோம். அது ஜனாதிபதியினுடைய வம்சமாக இருந்தாலும் முன்னாள் குடியரசுத் தலைவருடைய பாரம்பரியமாக இருந்தாலும் சிஏஏ சட்டப்படி எல்லாம் நடக்கும் என்று அறிவித்தவர் யார்? உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா. இப்ப அந்த அமித்ஷாவினுடைய உள்துறை வேண்டும் அப்படிங்கிற விஷயம்தான் ஜேபி நட்டா வீட்டில் கலாட்டாவா இருக்குன்னு சொல்லலாம், மோடி இல்லத்தில் நடந்த பிரச்சனைன்னு சொல்லலாம், பூகம்பம்னு சொல்லலாம், பிரளயம்னு சொல்லலாம், என்ன வார்த்தையை வேணாலும் கேட்டுக்கோங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிடையாது, அமித்ஷா கூடாது என்பது நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் வைத்த மிக மிக முக்கியமான கண்டிஷனுங்கிறது தான் இப்போ டெல்லியிலையும் நாக்பூர்லையும் மோடி கிட்டையும் அமித்ஷா கிட்டையும் பெரிய தலைவலியாக இருக்கு. அவங்க ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நான் அதை கொடுப்போம், இதை கொடுத்துருவோம், கொஞ்சம் எண்ணிக்கையை அதிகரித்து கொடுத்துருவோம், இந்த இணை மந்திரியாக நிறையா கொடுத்துருவோம், கேபினெட் மினிஸ்டர், இப்படி இப்படியெல்லாம் பேசி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உள்துறை எங்களுக்கு வேணும், சபாநாயகர் எங்களுக்கு வேணும்னு ரொம்ப பவர்ஃபுல்லான அதிகாரத்தின் நரம்புகளை நரம்பை பிடிச்சி இழுக்கிற மாதிரியான ப இதை வந்து அவங்க கேட்டிருக்கிறாங்க. உண்மையில் உள்துறை அமைச்சராக பாஜக அல்லாத ஒரு கட்சி வேணும், இந்துத்துவ சார்பில்லாத ஒரு ஒருவர் அந்த இடத்துக்கு வரணும். எனக்கு தெரிஞ்சு தெலுங்கு தேசமாவோ அல்லது ஐக்கிய ஜனதா தளமோ இருப்பதுங்கிறது ஒரு சரியான விஷயமாகவும் இப்போதைக்கு ஒரு ஆறுதலாகவும் இருக்குங்கிறத என்னுடைய கருத்து. ஏன்னா சிஏஏ சட்டமாக இருக்கட்டும், ஒடுக்குமுறை சட்டங்களாக இருக்கட்டும், இந்த உள்துறை அப்படிங்கிற அமைப்பு தேசிய இனங்களை, மாநில உரு உணர்வுகளை ஒடுக்குவதற்கான எல்லா விஷயத்தையும் அவங்க நினைச்சா கொண்டு வந்துடலாங்கிற மாதிரி நிலை இருந்தபோது ஒரு தென்னிந்தியாவை சேர்ந்தவர், மாநில பொறுப்பில் இருந்தவர், ஒரு மாநிலத்துக்கு முதலமைச்சராக இருந்தவர், டெல்லியிடம் மாநில உணர்வு வேண்டும் என்று கேட்டவர், டெல்லியால் பாதிக்கப்பட்டவர், பாஜகவால் நேரடியாக பாதிக்கப்பட்டவர், அமித்ஷாவால் சந்தர்ப்பவாதி என்று விமர்சிக்கப்பட்ட தெலுங்கு தேச தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கண்ட்ரோலில் சபாநாயகரும் உள்துறை அமைச்சரும் இருப்பதுதான் மிக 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 சரியாகவும் பொருத்தமாகவும் இந்தியாவிற்கே பாதுகாப்பாகவும் இருக்கும். ஒரு ஹிந்தி பெல்ட்டில் இருந்து ஒரு தென்னிந்திய பெல்ட்டுக்கிட்ட அது வரணும். ரயில்வே பீகாரிக்கிட்டே இருக்கட்டும். அது எனக்கு தெரிஞ்சு நிதிஷ்குமார் பீகாரிகள் வந்து ரயில்வேவை விட்டுத்தர வாய்ப்பே இல்லை, அது எப்படினாலும் வாங்கிடுவார். அநேகமாக அதெல்லாம் அவங்க பிரச்சனையெல்லாம் கொடுத்துருவாங்க. ஆனால் உள்துறையே கொடுப்பாங்களா அதுதான் சந்தேகம். ஆனால் உள்துறையை அவர்கள் கையில் இருந்து எப்படியாவது வாங்கணுங்கிறதுல ரொம்ப டிமாண்ட் பண்ணுறாங்க. பிரதமராக நீங்கள் இருந்துக்கோங்க, துணை பிரதமர், சபாநாயகர், உள்துறை, வெளியுறவுத்துறை, தகவல் தொழில்நுட்பம், நிதி, விவசாயம், இந்த மாதிரி விஷயங்கள்ல எங்களுக்கு வந்தே ஆகணும், நீங்கள் வந்தே ஆகணும் எங்களுக்கு. மற்றபடி நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி தான். பிரதமராக மோடி வந்து உக்காந்தா மட்டும் போதும், தீர்மானிக்கிறது செயல்படுத்துறது முக்கிய பொறுப்புகள்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோங்கிற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஜனநாயகமாக பார்க்குறேன். ஆனால் உள்துறையாக அவ்வளோ எளிதில் அவர்கள் கொடுக்க மாட்டாங்கங்கிற செய்தியும் வருது. பாஜக எம்பிக்கள் போர்க்கொடி தூக்கியிருக்கிறாங்க இதுக்கு. ஏன்னா பாஜக எம்பிகள் வெறுமனே பதவிக்காகவும் பவர் பாலிட்டிக்ஸ்க்காகவும் இருக்கின்ற எம்பிக்கள் மட்டும் இல்லை, ஆர்எஸ்எஸ்ஆல் நாக்பூரால் இந்துத்துவ உணர்வு கொண்டு வெறி பிடிச்சு தீவிரவாத நிலையில் இது இந்து நாடு என்று நம்புகின்ற அந்த பிரச்சாரம் செய்கின்ற பாஜக எம்பிக்கள் கணிசமாக இருக்கிறாங்க இன்னும். புரியுதுங்களா? ஆர்எஸ்எஸ் மோடி, ஆர்எஸ்எஸ் பிஜேபி சண்டை நடந்தாலுமே அவர்களால் உள்துறையை விட்டுட்டா சிஏஏ சட்டத்தை கொண்டு வர முடியாது. மாநில அவர்களுடைய ஏக இந்தியா, அகண்ட பாரதம், இந்து ராஷ்டிராங்கிற கனவின்படி மாநிலங்களை ஒடுக்கின்ற சட்டங்களை கொண்டு வர முடியாதுங்கிறதுனால அவர்கள் இன்னும் நரம்பை பிடிச்சு கில்லுனாலும் டப்பா இது கூட்டணிக்கான பெரும்பான்மையை ஆட்சியை பிடிக்கிறதுக்கான பெரும்பான்மை இல்லை என்றாலும் அவர்கள் இந்துத்துவா விட்டு கொடுக்காம இன்னும் பாஜக எம்பிகள் போர்க்கொடி தூக்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
நம்ம இங்கே பார்வையில் நிதிஷும் நாயுடும் கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் அங்கே எதிர்ப்பு வருது. மோடி முகம் வாடி இருக்கு, அமித்ஷா பதறாரு, ஸ்மிருதி இரானி கலக்கத்தில் இருக்கிறாங்க, நிர்மலாவுக்கு போச்சேன்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் பிஜேபி எம்பிக்கள் இந்துத்துவாவை விட்டு தராமல் பேசுகிறவர்களும் இன்னும் டெல்லியில் இருக்கிறாங்கன்னு தான் நமக்கு தகவல் வருது. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ எளிதாக அவர்கள் தந்துவிட மாட்டார்கள். ஆனால் இவர்களும் விட்டுவிட மாட்டார்கள். ஆகவே ரயில்வே எனக்கு தெரிஞ்சு நிதிஷ்குமார் அவங்க கட்சிக்கு தேர்ந்தெடுக்க கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நிதி நிர்மலா சீதாராமனுக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுல பாஜகக்குள்ளேயும் ஒரு கருத்து இருக்கிறதா பேசுகிறாங்க. இவர்களும் எங்களுக்கு தான் வேணுங்கிறதுலையும் நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் தெளிவாக இருக்கிறாங்க. நம்முடைய கருத்தும் நிதி பாஜக போன்ற ஒரு தேசிய கட்சி இந்துத்துவா கட்சியிடம் இல்லாமல், மாநில எதிர்ப்பு கொண்ட பாஜகவிடம் இல்லாமல், வெங்காய விலை ஏறிச்சுன்னா வெங்காயம் நான் சாப்பிட்றது இல்லையேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபரிடம் இல்லாமல், நிதி பகிர்வு எங்கன்னு கேட்டால் உங்களுக்கு எதுக்கு நிதி பகிர்வு என்று கேட்பதும், உங்கள் அப்பன் வீட்டு காசா இந்த மாதிரியான லாங்குவேஜை பயன்படுத்துகின்ற நிதியமைச்சராக இல்லாமல், சந்திரபாபு நாயுடு கட்சியிலிருந்தும் நம்ம நிதிஷ்குமார் கட்சியிலிருந்தும் ஒரு நிதியமைச்சர், திருப்பி அதே வார்த்தையை பயன்படுத்துகிறேங்க, ஒரு நான் ஹிந்தி பேசக்கூடிய லேண்ட்ல இருந்து வந்தால் கூடுதல் மகிழ்ச்சி. நான் ஏன் இதை பேசுகிறேன்னா, நிதியமைச்சர் பதவி மட்டும் ஹிந்தி பேசாத மாநிலமாகவும் இருக்கணும், தென்னிந்தியாவாக இருக்குன்னு தான் இன்னும் மகிழ்ச்சி. ஏன்னா நிதி கொடுக்குறவங்க ஃபுல்லாக நம்ம தானேங்க, நம்மளை மாதிரி தென்னிந்தியாக்காரன் தானேங்க, தமிழன் தானேங்க. உசிலம்பட்டிக்காரனும் திருவள்ளூர்காரனும் கும்மிடிப்பூண்டுக்காரனும் திருச்சி, மண்ணச்சநல்லூர், ஈரோடு, பவானி, திருப்பூர், இவன் உழைக்கிற உழைப்பு தானேங்க அங்கே போகுது. எல்லா ஹிந்தி பெல்ட்டுக்கும் போகிறது இந்த தமிழன் உழைக்கிறது தானே. கருமாத்தூரில் இருக்கக்கூடிய கருப்பனும் குப்பனும் உழைக்கக்கூடிய ரத்தம் வரிங்கிற பேரில் அங்கே போய்கிட்டு இருக்கேங்க. பிடிஆர் கேட்டாரங்க, தங்கம் தென்னரசு கேட்டாரங்க, ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தாறு பைசா தெரிய மனசாட்சி இல்லையா உனக்கு? அதெல்லாம் கிடையாது, நீயும் இந்தியன் நானும் இந்தியன். இந்த மாதிரி அபத்தமாக பேசாமல் உண்மையிலே ஒருமைப்பாட்டை விரும்புகின்ற, எல்லா மாநிலங்களையும் தாயுலத்துடன் பார்க்கின்ற ஒருவர், ஒரு கட்சியை சேர்ந்தவர், அவரும் தென்னிந்தியாவை சேர்ந்தவராக இருப்பது சால பொருத்தமாக இருக்கும், சரியானதாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து, ஜனநாயகவாதிகளுடைய கருத்து அதுதான். அந்த மாதிரி சிந்திக்கக்கூடிய, தென்னிந்தியாவின் நலனை சிந்திக்கக்கூடிய, இந்தி பேசாத மாநிலங்கள் நிதியை சிந்திக்கக்கூடிய, அதிகமாக பொருள் உற்பத்தி கொடுக்கின்ற மாநிலங்களுக்கு நீதி செய்யக்கூடிய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நிதியமைச்சர் வர வேண்டும் என்பதுதான் ஜீவா டுடேயின் விருப்பம். கண்டிப்பாக ஜீவா டுடே விருப்பம் எதுவோ அதுதான் தமிழர்களின் விருப்பமாகவும் தமிழ்நாட்டினுடைய விருப்பமாக இருப்புங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகம் இல்லை. ஸோ ஜிஎஸ்டி போட்டு நம்மளை வதைச்சு நமக்கு வேற நிதி நிவாரணம், புயல் வெள்ளம் மழை வந்தால் கூட நிதி நிவாரணத்தை தராமல் வேக வேகமாக வந்து அர்ச்சருக்கு தட்டில் பணம் போடுங்க, உண்டியில் போட்டு கவர்மெண்ட்டுக்கு பணம் கொடுத்துறாதீங்க என்று சொன்ன அது நிர்மலா சீதாராமன் போன்ற ஒரு மோசமான மாநில விரோத தமிழர் விரோத நிதி அமைச்சர்கள் இல்லாமல் ரொம்ப வெளிப்படையாக ஜிஎஸ்டி மூலமாக எங்களை கொள்ளையடிக்கிறீங்களேன்னு ஒரு மரா மகாராஷ்டிராவில் ஒரு பங்குச்சந்தை கேட்டப்ப ஸ்லீப்பிங் பார்ட்னரான சிரிச்சுக்கிட்டு போன நிர்மலா சீதாராமனாக இல்லாமல் தென்னிந்திய மக்களின், தமிழர்களின், இந்தி பேசாத மக்களின் உழைக்கின்ற உற்பத்தியை இந்திய நாட்டுக்கு தந்து இந்தியாவை பெருமைப்படுத்துகிற மாநிலங்களுக்கு நீதி செய்கின்ற ஒருவர் நிதியமைச்சராக வரணும். ஸோ அதுவும் பிஜேபிக்கு போகக்கூடாது. போனால் மீண்டும் பிஜேபியினுடைய அந்த கொடுமையை நம்ம பார்க்குற மாதிரி வரும். ஸோ நிர்மலா சீதாராமன் இருக்க வேணாம், அமித்ஷா இருக்க வேணாம், ரயில்வே பிஜேபிக்கு வேணாம். இது மூணும் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு கண்டிப்பாக போகணுங்கிறதும் நம்ம விருப்பம். அவங்க விடாமல் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம விட்டாலும் அவங்க விட மாட்டாங்க. ஆனால் இது மூன்றும் போவது தான் நல்லது. இந்த பத்தாண்டு காலம் நம்ம சந்தித்த டிசாஸ்டர், அந்த பொருளாதார பேரிடரில் இருந்து நம்மளுடைய பண்பாட்டு படையெடுப்பிலிருந்து பல்வேறு விஷயங்களில் நம்ம இப்போ நம்மளை பாதுகாத்துக்கணும், நம்ம மாநிலங்களை பாதுகாத்துக்கணும்னா இது மூன்றும் இந்த முக்கியமான துறைகளும் பாஜகவிடம் இருக்கக்கூடாது. அமித்ஷா, நிர்மலா சீதாராமன்கள் மீண்டும் வரக்கூடாது என்பது பொதுவான ஒரு பார்வையாக இருக்குது. நிதிஷும் நாயுடும் அதை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து பாஜகவுக்கு பெரிய நெருக்கடியாக இருக்குது. ஏன்னா அமித்ஷா போஸ்ட்டு, நிர்மலா நிர்மலா சீதாராமனுக்கு பாஜகக்குள்ளேயே ஒரு எதிர்ப்பு இருக்குது போல. ஸ்மிருதி இரானியை தான் எப்படியாவது கொண்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் வருது. ஸ்மிருதி இரானி, இந்த மாதிரி நிதின் கட்காரி, இந்த மாதிரி பேர்லாம் அடிபடுதே குழிய நிர்மலாவை எப்படியாவது ராஜ்யசபா வழியாவது கொண்டு வரணும் அப்படிலாம் யாருமே யோசிக்கல. ஸோ நிதி அமைச்சர் கண்டிப்பாக பிஜேபிக்கு இருக்காது, நிர்மலா மீண்டும் இருக்க மாட்டாங்கங்கிறது உறுதியாக இருக்குது. அமித்ஷாவை தூக்குவாங்களாங்கிறது தான் கேள்வி. தூக்கியே ஆகணுங்கிறது நிதிஷ் நாயுடுனுடைய வேண்டுகோளாக, முக்கியமான வேண்டுகோள் இல்லை, வேண்டுகோள் வைக்கிற இடத்துல இருக்காங்க. கட்டளை இதுவே என் சாசனம்ங்கிற லெவலில் பாகுபலியாக மாறி கட்டளையிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் வேளாண் துறையை வந்து நம்ம குமாரசாமி கட்சி கேட்குது, அவங்க கட்சி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், ரெண்டு தொகுதி தானே வாங்கியிருக்காங்க, ரெண்டு மூணு ரெண்டு தொகுதி தான் வாங்கியிருக்கிறாங்க, ஆனாலும் எங்களுக்கு விவசாயத்துறை வேணும் அப்படிங்கிற விஷயத்தை கேட்குறாங்க. நீங்கள் கேட்கலாம், விவசாயத்துறை வந்து ஒரு கர்நாடகா சேர்ந்தவரை போகிறது தமிழ்நாட்டுக்கு நல்லதான்னு கேட்கலாம். புரியுது நீங்கள் எந்த அர்த்தத்தில் கேட்குறீங்கன்னு. எனக்கும் அதே உணர்வு உண்டு. நாம் எல்லோருமே அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு கர்நாடகத்தை சேர்ந்தவர் வர்றதுனால நம்ம விவசாயத்துறை அமைச்சராக இருந்தாலும் நம்ம கர்நாடகா பிரச்சனை, நம்முடைய காவிரி பிரச்சனை தீர்ந்துருமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக தீராது. ஆனால் கர்நாடகத்தை சேர்ந்தவர் அல்லாமல் ஒரு குஜராத்திக்காரரும் ஒரு நாக்பூரை சேர்ந்தவரும் ஒரு ஊபியை சேர்ந்தவரும் ஒரு ஹிந்தி பெல்ட்டை சேர்ந்தவரும் ஒரு தேசிய கட்சியை சேர்ந்தவரும் வந்தப்போ தீர்ந்துச்சா? அவர்களும் தூண்டிவிட தான் செஞ்சாங்க, பகை மூட்டிவிட தான் செஞ்சாங்க. நீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்கலை, காவிரி நடுவர் ஆணைய தீர்ப்புகளை மதிக்கலை. ஸோ விவசாயத்துறை அமைச்சராக எனக்கு தெரிஞ்சு தரமாட்டேன்னு சொல்கிற கர்நாடகத்துக்காரர் இருப்பதும் ஒன்று தான், தேசிய கட்சியில் இருப்பதும் ஒன்று தான். ஆனாலும் இப்போ சொல்கிறேன், ஒரு கர்நாடகா சேர்ந்தவரே இருக்கட்டும், தேசிய கட்சி வருவது கூடுதல் ஆபத்து. தேசிய கட்சி வருவது எல்லா மாநிலங்களுக்கும் ஆபத்துங்கிற அடிப்படையில் ஒரு விவசாயத்துறை அமைச்சராகவும் ஒரு கூட்டணி கட்சியை சேர்ந்தவர் வருவ வருவதே என்னை பொறுத்தவரையும் நமக்கு நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு பாதுகாப்பாகவும் தேவையாகவும் இருக்குது. ஏன்னா விவசாயிகள் பிரச்சனையில் விதர்பால விவசாயிகள் போராட்டத்தை இவங்க எவ்வளவு கேவலப்படுத்தினாங்க, கங்கனா ரணாவத்தை எவ்வளோ கேவலப்படுத்தினாங்க, சச்சின் டெண்டுல்கர் வெளிநாட்டு கைக்கூலிகள், வெளிநாட்டு இந்த நாட்டை பற்றி வெளிநாட்டு பேசக்கூடாதுன்னு சச்சின் டெண்டுல்கர் சொன்னார்.
ஸோ இப்பேற்பட்ட விவசாயிகள் போராட்டம் நடந்ததில் விவசாயத்துறை அமைச்சராக பாஜக அல்லாத ஒருவரும் இந்தி பேசாத மாநிலத்திலிருந்து ஒருவரும் வருவது என்பது இந்தியாவிற்கு பாதுகாப்பு, பஞ்சாப் தோழர்களுக்கு பாதுகாப்பு, சீக்கிய தோழர்களுக்கு பாதுகாப்பு, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு. ஆகவே இதுவும் பாஜக அல்லாதவர்கள் வருவதுதான் சரி. அதுதான் ஒரு ஒரு நமக்கு எல்லாருக்குமே இத்தனை ஒரு பத்தாண்டு கால பேரிடரிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படி தான் நான் அதையும் பார்க்குறேன். அப்புறம் நம்ம லோக் ஜனசக்தி தலைவர் சிராக் பஸ்வானும் தனக்கு கேட்குறாராம். இப்போ மற்ற கூட்டணி கட்சியிலேருந்து இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இவரை பற்றி சொல்லும் போது ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, மற்றவங்க விடுகின்ற கட்டளை இதுவே என் சாசனம்ங்கிற மாதிரி இல்லாமல் பார்த்து செய்யுங்க, உங்கள் கூடயே தான் இருக்கிறேன், பீகாரில் எல்லா கருவறுப்பு அரசியலுக்கும் கூடவே இருந்திருக்கேன், இப்போ ஒரு மாதிரி பா பார்த்துக்கோங்க, உங்களோட தான் இருக்கிறேன், நான் ஒன்றும் பெருசாக விலகிடல அப்படிங்கிற டோனில் அமைச்சர் பதவி எனக்கு வேணும், ஒரு தார்மீக அடிப்படையாக எனக்கு நீங்கள் செஞ்சாகணும், நான் ஒரு உங்கள் ஆள், நான் இன்னொரு கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கிட்டத்தட்ட உங்கள் ஆளாகவே நான் மாறி இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு டச் பண்ணி கேட்கக்கூடிய நபராக சிராக் பஸ்வான் அவர்கள் இருக்கிறாருன்னு வர்றாங்க. மற்றவங்களாம் டச் பண்ணிலாம் கேட்கல, டிச் பண்ணி கேட்குறாங்க. ஓட்டு ஓட்டு குடு குடு, அமித்ஷாவாது நிர்மலாவாது எனக்கு குடு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் பார்த்து செய்யுங்கண்ணே, உங்களோட தானே இருக்கேன், யார்கிட்ட கேட்குறேன், அண்ணன் தானே கேட்குறேன், அந்த டோனில் கேட்குறது வந்து நம்ம சிராக் பஸ்வான்னு சொல்கிறாங்க. இவருக்கு கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது, இயல்பாக கொடுக்க கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் வராங்க. ஸோ இப்போ சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், சிராக் பஸ்வான், நம்ம கவுடா குமாரசாமி, இது போக ஒரு ரெண்டு பேரை மறந்துட்டீங்களேன்னு கேட்குறீங்க. அஜித் பவாருடைய கட்சி, ஷிண்டேவுடைய கட்சி. இந்த கட்சி என்ன கேட்குது, என்ன டிமாண்ட் பண்ணுதுங்கிறப்ப ஷிண்டே கூட கேட்பாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இன்னொரு தகவல் வருது, நேற்று ஆனந்த் சீனிவாஸ் சார் பேட்டிலேயே அதை சொன்னார். இன்னொரு டெல்லி வட்டாரம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஷிண்டேவும் அஜித் பவாரும் திருப்பி அவங்க கட்சிக்கே போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மகாராஷ்டிராவில் இப்போ தேர்தல் வர்றதுனால அந்த தேர்தல் கண்டிப்பாக உத்தவ் தாக்கரேக்கு சார்பான நிலையில் தான் வரும். இத்தனை ஆண்டு காலம் தேர்தலே இல்லாமல் தான் ஷிண்டே தனக்கு எம்எல்ஏ, அவர் தே ஷிண்டே பக்கம் இருக்க எம்எல்ஏக்கெல்லாம் தேர்தல் வச்சு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இல்லை, சிவசேனா கட்சியின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை உடைச்சிட்டு போயிருக்கிறாரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது உத்தவ் தாக்கரே தான். உத்தவ் தாக்கரே முகத்துக்கும் அந்த கட்சிக்கும் தான் ஓட்டு போட்டு வந்தான். ஸோ இவங்கெல்லாம் இடையில வந்து ஊடறுப்பு கருவறுப்பு செஞ்சு கட்சியை உடைச்சவங்க. இப்போ மக்கள் நேரடியாக ஓட்டு போட போகிறாங்க. ஸோ இந்த தேர்தலுக்கு பிறகு என்ன மாதிரியான நிலை மகாராஷ்டிராவில் வருங்கிறதுனால அவர்கள் மீண்டும் உத்தவ் தாக்கரேவிடமே ஷிண்டே போவதற்கும் சரத்பவாரிடமே அஜித் பவார் போவதற்குமான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா அங்கே எலெக்ஷன் சினாரியோ அப்படி இருக்கிறதுனால அவங்க திருப்பி தாய் வீட்டுக்கே தாய் கட்சிக்கே போக வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான ஒரு தகவல் பரவுது. எந்த அளவுக்குன்னு தெரியல. ஒருவேளை அந்த மாதிரியான சூழ்நிலை வந்தால் இவங்களுக்கும் கூட அமைச்சரவை கொடுத்து அவங்க ஸ்வாட் பண்ணலாம். ஸோ இப்போ பிரதமர் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி தான், பாஜக கட்சியை சேர்ந்து தான் ஆளுது, தேசிய ஜனநாயக கூட்டணி தான், இந்தியா கூட்டணி வரலை. ஆனால் முழுக்க முழுக்க தீர்மானிக்கிற இடத்தில் பாஜக இல்லை. அவர் பிரதமராக மட்டும்தான் இருக்க முடியும் ஒழிய வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சிஏஏ சட்டம் கொண்டு வர முடியாது. அதை முக்கியமான கண்டிஷனாக சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் போட்டிருக்காங்க. சிஏஏ சட்டம் கொண்டு வரக்கூடாது, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடில் கை வைக்கக்கூடாது, இஸ்லாமியர்களுக்கான உள்ளிடஒதுக்கீடை கண்டிப்பாக கொண்டு வருவேங்கிறத முக்கியமான கோரிக்கையாக சந்திரபாபு நாயுடு வச்சிருக்காரு. ஏன்னா ஆந்திராவில் முஸ்லீம்களுக்கு அது ரொம்ப முக்கியமான அரசியலாக இருக்குது. ஸோ இவர் இன்றைக்கி மத்தியில் அங்கம் வகிக்கும் போது, ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கும்போது ஒருபோதும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இனி ஒன்றும் பண்ண முடியாது. பர்தா தூக்கி காட்டு, புர்காவை மூஞ்சியை காட்டு, நீ தீவிரவாதியா, எங்கே ஓட்டு போட வந்த, எங்கே எக்ஸாம் எழுத வந்த, நீ எதுக்கு வேலைக்கு வர, நீ எது டாக்டர் ஆகிறன்னு முஸ்லீம் பெண்களை போட்டு இவங்க அந்த பத்து ஆண்டுகளை படுத்தின பாடு இனி நடக்காது. காரணம் சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடு தெளிவாக இருக்கார், முஸ்லீம்கள் பிரச்சனையில் தலையிடக்கூடாதுங்கிறத கோரிக்கையாகவே வச்சிருக்கிறார். ஆனால் அதுக்கும் பாஜக எதிர்ப்பு வந்திருக்குறங்க. பாஜகவில் உள்ள எம்பி இப்போ பிரச்சனை வந்து நிதிஷ் சந்திரபாபு நாயுடு மட்டும் இல்லை, ஒருவேளை நிதிஷ் கண்டிஷனுக்கு இவங்க பிஜேபி ஒத்துக்கிட்டாலும் பிஜேபி எம்பிக்கெல்லாம் அதுக்கு போர்க்கொடி தூக்குறவங்க இருக்கிறாங்க, வெறி பிடித்த இந்துத்துவ ஆட்கள் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு பிஜேபியை நீங்கள் டிசைட் பண்ணாதீங்க. தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபி இன்றைக்கி நான் ஒன்று சொன்னேன், நாளைக்கு நான் அப்படி சொல்ல சும்மான்றவாங்க. தமிழிசை சவுந்தரராஜன்லாம் வந்து இடஒதுக்கீடுக்கு எதிராக பேச மாட்டாங்க, பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடுக்கு எதிராக பேச மாட்டாங்க, முஸ்லீம்களுக்கு எதிராக பேச மாட்டாங்க, தமிழிசை பேசவே மாட்டாங்க பாவம். ஆனால் வட இந்தியாவில் யாராவது பேசினா அதுக்கு அடுக்கு மொழியில் முட்டு கொடுப்பாங்களே ஒழிய அவங்க இந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக, மாநில உணர்வுக்கு எதிராக பேச முடியாது, பேச மாட்டாங்க, தமிழ்நாட்டில் எடுபடாது. அங்கே பிஜேபி அப்படி இல்லை. அவன் அந்த கொள்கையை தான் உயிர் கொள்கையாக வந்திருக்கான். ஆன்டி முஸ்லீம், ஆன்டி கிறிஸ்டின், மொழிவாரி உணர்வுக்கு எதிரானது, மாநிலங்கள் அழியணுங்கிற அந்த சாவர்கர் தத்துவத்தோடு இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? பஞ்சாப் தாட்டை கரைச்சி குடிச்ச பிஜேபிக்காரங்க இருக்கிறாங்க. ஸோ ஒருவேளை சந்திரபாபு நாயுடு அந்த செக்குலரிசம், மதச்சார்பின்மையை வேறு வழி இல்லாமல் அதிகாரத்துக்காக, பவர் பாலிடிக்ஸ்க்காக பிஜேபி ஏற்றுக்கொண்டாலும் அதை எதிர்த்து போர்க்கொடி தூக்கக்கூடிய பிஜேபி எம்பிக்களும் இருக்கிறார்கள். ஸோ எப்படியா இருந்தாலும் மோடிக்கு இது ஒரு மிகப்பெரிய தலைவலி. என்ன நீங்கள் சிஏ சட்டம் இது பண்ண சொன்னால் விட்டுருவீங்களா, முத்தலாக் விட சொன்னால் நீங்கள் விட்டுருவீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ எப்படியா இருந்தாலும் மோடிக்கு வந்து இது என்னடா சீட்டில் உட்காரலாமா வேணாமா அப்படிங்கிற நிலைமை மாதிரி ஆயிரும். அமைதிப்படையில் சத்யராஜ் உட்காந்துட்டு மணிவண்ணனை பார்த்து கால் படுதல தள்ளி நிற்க வேண்டியதானே அப்படிங்குவாப்புல. அந்த நிலைமை தான். கால் படுதுன்னா தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லுவாப்புல. அது மாதிரியான நிலையில தான் நீங்கள் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு இருக்கிறாங்க. அந்த மணிவண்ணனை ஊட்டிக்கு நம்ம தனியாக தான் போகணும் போலையே ஹனிமூனு அப்படின்னு சொல்லுவாப்புல. அந்த நிலைமையில தான் மோடி அமித்ஷா இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கான கிடுக்குப்படி நெருக்கெல்லாம் இருக்குது. எப்படியாக இருந்தாலும் சந்திரபாபு நாயுடு நிதிஷும் வந்தால் அக்னிபத்து வராது, சிஏஏ சட்டம் வராது, அது எல்லாம் கோரிக்கையாக வச்சுட்டாங்க. ரொம்ப முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டின் அடிநாத கொள்கையான சாதிவாரி இடஒதுக்கீடு வேணுங்கிறதுல உறுதியாக nitishkumar இருக்கிறார். அதை நான் ஒத்துக்க முடியாது. கண்டிப்பாக சாதிவாரி இடஒதுக்கீடு வேணும்னு. சாதிவாரி இடஒதுக்கீடு வேணான்னு மோடி இனிமேல் சொல்ல முடியாது. சொல்லிட்டார்ல, சாதிவாரி இடஒதுக்கீடு வேணாம், சாதிவாரி இடஒதுக்கீடுனா சாதியை வளர்த்துருன்னு கதை விட்டார்ல. இனி நிதிஷ்குமார்கிட்ட அது பதிக்காது. நிதிஷ்குமார் இருக்கும்போது நீங்கள் சாதிவாரி இடஒதுக்கீடு நீங்கள் அமுல்படுத்தி தான் ஆகணும், சிஏ சட்டத்தை நீக்கி தான் ஆகணும், அக்னிபத் திட்டத்தை நீ நீக்கி தான் ஆகணும். ஸோ உங்களுடைய இந்துத்துவா கொள்கை ஒரு பக்கம் உங்களை நெருக்குது, இந்த ச மதச்சார்பற்ற கொள்கையை கொண்ட மாநில கட்சிகள் உங்களை நெருக்கிறாங்க. மாநில கட்சிகளின் என்னுடைய தயவில்தான் நீங்கள் ஆட்சியில் அமர்ந்து நடத்த வேண்டிய சூழ்நிலையில் உள்ளீர்கள். ஜனநாயகம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, நீங்கள் ரொம்ப நெருக்கடிக்குள்ளாயிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. சர்வாதிகார சிந்தனையும் பாசிச சிந்தனையும் கடுமையான அடக்குமுறைக்கும் நெருக்கடிக்கும் உள்ளாயிருக்கு. ஜனநாயகம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. எந்த பாதிப்பும் ஜனநாயகத்துக்கு வந்துடாதுங்கிற அளவுக்கான ஒரு சூழல் டெல்லியில் வந்திருக்கு. நட்டா வீட்டில் ஒரு கலாட்டா நடந்திருக்கு. பாஜக எம்பிகள் போர்க்கொடி நிறுத்திருக்கிறாங்க. நிதிஷும் நாயுடும் விடாமல் நெருக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம். இது ஒரு நல்ல ஜனநாயகம். நல்ல ஜனநாயகங்கிறது பெரும்பான்மையுடன் ஒரு கட்சியை ஆட்சியை பிடிச்சி ஸ்டேபிள் கவர்மெண்ட்டுன்னு சொல்கிறது இல்லை. எதிர்க்கட்சிகள் ஜனநாயகமாகவும் குரல் கொடுப்பவர்களாகவும் பத்திரிகைகள் சுதந்திரமாகவும் இருப்பது தான் உண்மையான ஒரு ஜனநாயகம், உண்மையான ஒரு அரசாங்கம். அப்போ தான் ஜனநாயகம் நல்லாயிருக்கும். அந்த விதத்தில் இன்னைக்கு தீர்மானிக்கிற இடத்தில் கூட்டணி கட்சிகளும் எதிர்க்கட்சிகளும் வலுவாக நல்ல எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. நல்ல நல்ல கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாங்க. பார்ப்போம் இந்த கவர்மெண்ட் இவங்க எப்படி அமைக்கிறாங்க, யார் யார் அமைச்சர்களாக வருவாங்கன்னு. எப்படியா இருந்தாலும் அமித்ஷா கூடாது, உள்துறை எங்களுக்கு வேணுங்கிறதுல நாயுடுவோ நிதிஷோ உறுதியாக இருக்கிறாங்கன்னு திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. என்னென்ன மாற்றங்கள் வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனநாயகத்தை வழிநடத்த வேண்டிய கடமை ஜீவா டுடேக்கும் இருக்குது, ஜீவா டுடே பார்வையாளர்கள் இருக்குது, நாம் எல்லோருக்கும் இருக்கிறது என்பதையும் இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.